அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அளவற்ற அல்லாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லா. லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்கு துவா செய்யுங்கன்னு சொன்னீங்களோ அவங்க எல்லாருக்குமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் துவாவின் மூலம் ஒன்றிணைவோம். அந்த வகையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துவா ஏற்கப்பட்டதுக்கான ஒரு அழகிய வார்த்தைகள். இது யார் கற்றுக் கொடுத்தா அப்படின்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கற்றுக் கொடுத்தாங்க. யாருக்கு அப்படின்னா யாக்கூப் நபிக்கு வந்து கற்றுக் கொடுத்தாங்க. இந்த துவா வந்து தஃப்சீர் ரூஹுல் மஆனில வந்து இடம்பெற்றிருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்துட்டு தன்னுடைய சகோதரர்கள் பொறாமையின் காரணமாக கிணற்றுக்குள்ளே வந்து தள்ளி விட்டுருவாங்க. தள்ளி விட்டு அதுக்கப்புறமா யாக்கூப் நபி கிட்ட போய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி யூசுப் நபியை நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போனோம், ஆனால் அது வந்து ஓநாய் கடிச்சிருச்சு அந்த மாதிரி சொல்லிடுவாங்க. உடனே வந்து யாக்கூப் நபி ரொம்ப அழுகுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அல்லாஹு தாலா யூசுப் நபிக்கு பெரிய அரசாட்சியை கொடுத்துருப்பான். அப்போது இந்த சகோதரர்கள் எல்லாருமே கடைசியில் அவங்களோட மனம் திருந்தி யூசுப் நபிக்கிட்டையும் யாக்கூப் நபிக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுருவாங்க. அவங்களும் அவங்கள மன்னிச்சிருவாங்க. இருந்தாலும் அந்த சகோதரர்கள் சொல்லுவாங்க, தந்தையே எங்களுக்காக நீங்கள் அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க. ஏன் அப்படின்னா நீங்களும் எங்கள் சகோதரருமான யூசுப் எங்களை மன்னிச்சு வந்து எங்களுக்கு எந்த பயனும் அளிக்காது. நீங்கள் வந்து அல்லாஹ் கிட்ட எங்களுக்காக பாவ மன்னிப்பு கேளுங்க. மேலும் வந்துட்டு எங்களுடைய பாவ எங்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிட்டான் அப்படின்ட்டு வஹியின் மூலமாக எங்களுக்கு சொல்லு அறிவிக்க சொல்லுங்க, அறிவிக்க துவா செய்யுங்க அப்படின்னு கேட்பாங்க. நபிமார்கள் வந்து ரொம்பவுமே இரக்க முடியவர்களாக தான் அல்லாஹ் தஆலா படைச்சிருக்கான். உடனே வந்து யாக்கூப் நபி என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்களுக்காக துவா செய்வாங்க. அதாவது உங்களுக்கு வந்து அல்லாஹ் தாலா விரைவில் உங்களுக்காக என்னுடைய இரட்சகனிடத்துல வந்து நான் பாவ மன்னிப்பு தேடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக என்னோட இறைவன் வந்து பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கமுள்ளவனாகவும் இருக்கின்றான் அப்படின்னு சொல்லிட்டு யாக்கூப் நபி வந்து கிப்லாவை முன்னோக்கி நிற்பாங்க. அதுக்கு பின்னாடி யூசுப் நபி நிற்பாங்க. அதுக்கு பின்னாடி அந்த சகோதரர்கள் நிற்பாங்க. நின்றுமே வந்து பாவ மன்னிப்பு கேட்க அவ்வளோ பயபக்தியுடனும் அவ்வளோ இதாக வந்து பணிவுடனும் வந்து அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்பாங்க. ஆனாலும் வந்துட்டு அவங்களுடைய துஆ இருபது வருஷம் வந்து ஏற்கப்படவே இல்லை. அதுக்கு அப்புறமா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வருகை தந்து இந்த துவா வந்து கற்றுக் கொடுப்பாங்க. இந்த துவாவை கற்றுக் கொடுத்த உடனே அவங்க இதை சொல்லி அல்லாஹ் கிட்ட கேட்பாங்க. அல்லாஹு தாலா கேட்ட நிமிஷமே அவங்களுடைய துவாவை கபூல் செஞ்சு அவங்களுடைய பாவம் அவங்களுடைய தௌபா வந்து ஏற்கப்பட்டுருச்சு, அவங்கள வந்து அல்லாஹ் மன்னிச்சிட்டான் அப்படின்னு சொல்லியிருப்பான். அந்த துவா என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா ரஜா அல் முஃமினீன லா தக்தா ரஜாஅனா யா கியாசல் முஃமினீன அஇஸ்னா யா முஈனல் முஃமினீன அஇன்னா யா முஹிப்பத் தவ்வாபீன துப் அலைனா.
யா ரஜா அல் முஃமினீன லா தக்தா ரஜாஅனா யா ஐயாசல் முஃமினீன அஇஸ்னா யா முஈனல் முஃமினீன அஇன்னா யா முஹிப்பத் தவ்வாபீன துப் அலைனா. இதோட பொருள் என்ன அப்படின்னா, விசுவாசிகளின் ஆதரவாளனே, எங்களின் ஆதரவை துண்டித்து விடாதே. விசுவாசிகளை காப்பாற்றுபவனே, எங்களை காப்பாற்று. விசுவாசிகளுக்கு உதவி புரிபவனே, எங்களுக்கு உதவி புரி. தௌபா செய்பவர்களை நேசிப்பவனே, எங்கள் தௌபாவை ஏற்றுக்கொள். மாஷா அல்லாஹ், இந்த துவாவை கேட்ட உடனேயே சில நிமிஷங்கள்லேயே அல்லாஹு தாலா அவங்களுடைய துவா வந்து கபுல் செஞ்சுருக்கான். இந்த வகை இந்த இதில் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இருபது வருஷமாயுமே அவங்களோட இருபது வருஷமாயுமே அவங்களுடைய பாவத்தை மன்னிக்கப்பட்டுச்சு அப்படின்னு அவங்களுக்கு வந்து எந்த இதுவுமே வரலை. அதனால் அவங்க அல்லாஹ் மேலே கோபமோ வெறுப்போ இல்லை நான் அல்லாஹை வணங்க மாட்டேன், அவன்கிட்ட கேட்க மாட்டேன் அப்படின்னும் சொல்ல கிடையாது. அவங்க தொடர்ந்து அல்லாஹ் கிட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. அப்போது அந்த பொறுமையை நம்மளும் கடைபிடிக்கணும். இப்போ அல்லாஹ் நம்மளுக்கு தரலையே அப்படின்னா கண்டிப்பாக தருவான் இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கிற நன் நம்பிக்கையோட தெளிவாக அல்லாஹ் கிட்ட நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹு தாலா நம்மளோட கையை வெறும் கையை அனுப்ப மாட்டான். அவன் நம்மளோட கையை வெறும் கையை அனுப்ப வெட்கப்படுறான். நம்ம நம்பிக்கையை இழக்காமல் அதிகம் அதிகமாக அவன்கிட்ட மட்டுமே கையேந்தி கேட்டோம் அப்படின்னா அவன் நம்மளை யார்கிட்டையுமே கையேந்த விட மாட்டான் இன்ஷா அல்லாஹ். இந்த துவா ஓதி உங்களுடைய ஹலாலான ஹாஜத்துக்கு அல்லாஹ் இடத்துல கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக கபுலாகும். நிறைய மார்க்க பண்டிதர்கள் இந்த இதை வந்து பண்ணிரு இந்த அமலை வந்து செஞ்சு பார்த்துருக்காங்க. நம்மளையும் இந்த இதை சொல்லி கேளுங்க, அல்லாஹ் கிட்டே இந்த வார்த்தையை சொல்லி கேளுங்க அப்படின்னு அறிவுரையும் செஞ்சுருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இது ஓதி உங்களோட ஹலாலான ஹாஜத்துக்களை கேளுங்க. அல்லாஹ் போதுமானவன், கண்டிப்பாக நம்மளுடைய துவாக்களை கப் கபுலாக்குவான். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இம்மை மற்றும் மறுமையிலும் சொர்க்கத்தை தருவானாக என்று துவா செய்வதாக விடைபெறுகிறேன். வாஹி தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.